பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் இருபது, இறை வார்த்தை பத்தொன்பது. அன்று வாரத்தின் முதல் நாள். அது மாலை வேளை. யூதர்களுக்கு அஞ்சி சீடர்கள் தாங்கள் இருந்த இடத்தின் கதவுகளை மூடி வைத்திருந்தார்கள். அப்போது இயேசு அங்கு வந்து அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க விண்ணிலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள தெய்வமாக உங்கள் நடுவில் வீற்றிருக்கின்றார். யார் யாரெல்லாம் அவரை பார்க்கிறீர்களோ, யார் யாரெல்லாம் உடைந்த நெஞ்சத்தோடு நொறுக்கப்பட்ட நெஞ்சத்தோடு அவரை தேடி வந்து அவரை உற்று கவனிக்கிறீர்களோ, அவர் இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதித்து நீங்கள் நொறுக்கப்பட்ட சூழ்நிலையில் இருந்து உங்களை வெளியே கொண்டு வந்து உங்களுக்கு விடுதலை கொடுத்து ஒரு அமைதியை தர சித்தமாக இருக்கின்றார். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு வகையான அமைதியற்ற சூழ்நிலையை பார்க்க முடிகின்றது. உங்களுடைய வாழ்க்கையிலே ஒருவேளை அமைதியற்ற சூழ்நிலையில் நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். என்னுடைய வாழ்க்கையிலும் சில நேரங்களில் அமைதியற்ற சூழ்நிலையில் நான் வாழ்ந்திருக்கின்றேன். என்னுடைய என்னுடைய சூழ்நிலை உங்களுடைய சூழ்நிலையில் இருந்து வேறுபட்டு இருக்கலாம். ஆனால் அமைதி, சமாதானம், மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி இவை அனைத்தும் ஒன்றை ஒன்று சேர்ந்து இருக்கின்றது, இணைந்து இருக்கின்றது. எனவேதான் எல்லா சூழ்நிலைகளிலும் அமைதியை தரக்கூடிய தெய்வமாக நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கின்றார். பிரியமானவர்களே, யார் யாரெல்லாம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லையோ தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் எளிதாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களுடைய வீட்டை தேடி வரும். நீங்களும் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் செபித்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவருடைய கரத்தில் இருந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த கத்தோலிக்க காணொளியிலே இணைந்து ஜெபித்து அற்புதங்களை பெற்று இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே அற்புதத்தை ஆண்டவர் உங்களுக்கும் செய்திடுவாராக.
இந்த அருமையான நாளிலே, இந்த அருமையான நேரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதற்காக உங்களை தேடி வர வேண்டும்? பிரியமானவர்களே, சில மணித்துளிகள் யோசித்து பாருங்கள். நீங்கள் ஆண்டவரை தேடி வராமல் இருக்கலாம், ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஒரு அமைதியும் தருவதற்காக உங்களை தேடி வந்திருக்கின்றார். ஆதாமும் ஏவாளும் கடவுளுக்கு எதிராக பாவம் செய்து அவர்கள் கடவுளுடைய இடம் இருந்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு பதிலாக அவர்கள் சாபிக்கப்பட்டார்கள், சாபத்தை பெற்றுக்கொண்டார்கள். ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் சாத்தானுடைய வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படிந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, அந்த சூழ்நிலையில் அவர்கள் கீழ்ப்படியாமல் இருந்த நேரத்திலே நொறுக்கப்பட்டவர்களாய் பயந்து போய் அவர்கள் தங்களையே மறைத்து மறைத்து கொண்டு அந்த இடத்திலே அவர்கள் ஏதேன் என்று சொல்லக்கூடிய தோட்டத்திலே அவர்கள் இருந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, அந்த சூழ்நிலையில்தான் தந்தை கடவுள் அவர்களை தேடி வந்தார். அவர்களை தேடி வந்து அவர்களோடு பேசினார். ஆதாம், நீ எங்கே இருக்கிறார் என்று அவரை நோக்கி அவர் கேட்டார். அப்பொழுது அவர்கள் உடம்பில் துணி இல்லாமல் நேக்கடாக இருந்ததை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். ஆண்டவரை கண்டு பயந்தார்கள். சாத்தானை கண்டு அவர்கள் பயந்து ஓடுவதற்கு பதிலாக கடவுளை கண்டு முதன் முதலாக அவர்கள் பயந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, அந்த நொறுக்கப்பட்ட சூழ்நிலையிலே சமாதானம் தரக்கூடிய தெய்வமாக தந்தை கடவுள் அவருடைய நடுவிலே கடந்து வந்தார். அதே போல் பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த பிறகு தன்னுடைய சீடர்களை தேடி வருகின்றார். அவர்கள் அங்கு இருந்த இராணுவத்திற்கு பயந்து, அங்கே இருந்த யூத மக்களுக்கு பயந்து, அங்கே வசித்து கொண்டு இருந்த ரோமை அதிகாரிகளுக்கு பயந்து வீட்டை பூட்டி கொண்டு பயத்தோடும் நடுக்கத்தோடும் உள்ளே அமர்ந்து இருந்தார்கள். அந்த நேரத்தில் தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை சந்திக்கும்படியாக பூட்டி இருந்த வீட்டுக்குள் ஆவியாய் இருந்த அவர் தேடி வந்தார். அப்பொழுது அவர்களை பார்த்து அவர் சொன்ன முதல் வார்த்தை, உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று வாழ்த்தினார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, தன்னுடைய சீடர்களை பார்த்த உடனே அவருக்குள் ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம். மூன்றரை ஆண்டுகள் தன்னோடு நடந்த சீடர்களை அவர் பார்க்கின்றார், அவர்களை வாழ்த்துகின்றார், அவர்களுக்கு அமைதியை கொடுக்கின்றார். ஏனென்றால் ஒரு மனிதன் அமைதியை இழந்து விட்டான் என்றால் அவன் என்ன செய்கிறான் என்று அவனுக்கே தெரியாது. அவனுக்குள் பயத்தின் ஆவி வரும், கடவுள் இருப்பதை உணர்ந்து கொள்ள முடியாது, அச்சத்தின் ஆவி சூழ்ந்து இருக்கும், வேதனை இருக்கும், அவர்கள் மிகவும் கஷ்டத்தோடும் கவலையோடும் இருப்பார்கள். எதை செய்தாலுமே அதில் ஒரு மகிழ்ச்சி இருக்காது.
நீங்களும் இந்த நாளிலே கடவுளை இழந்து போய் நொறுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். ஆண்டவராகிய கடவுள் உங்களை பார்த்து சொல்லுகின்றார். திருப்பாடல்கள் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தையிலே, உங்களுக்கு ஆண்டவர் தம் மக்களுக்கு சமாதானம் அருள்வாராக என்று, உங்களுக்கு சமாதானமும் அருளும் அருளி உங்களை ஆசீர்வதிக்க ஆண்டவர் சித்தமாக இருக்கின்றார். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்வதற்கு முன்பாக தன்னுடைய சீடர்களிடம் இவ்வாறு சொன்னார். யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது இறை வார்த்தையிலே, நான் உங்களுக்கு அமைதியை தருவேன், நான் தரக்கூடிய அமைதி இந்த உலகம் தரக்கூடிய அமைதியை போன்றது அல்ல என்று சொல்லி அவர்களுக்கு விண்ணக அமைதியையும் விண்ணக சமாதானத்தையும் அவர் கொடுத்தார். ஆம் அன்பார்ந்தவர்களை, எதற்காக கொடுக்க வேண்டும் தெரியுமாம்? எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அமைதியின் அரசர் அவர். அமைதியின் அரசராய் இருக்கிறபடியினால் அவர் இந்த நாளிலும் நொறுக்கப்பட்ட மக்களுக்கு, உடைக்கப்பட்ட மக்களுக்கு, வேதனையோடு இருக்க மக்களுக்கு, கண்ணீரோடு தன்னை தேடி வரக்கூடிய மக்களுக்கு அமைதியை தரக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். எனவேதான் இந்த நாளிலே ஆண்டவர் தரக்கூடிய அமைதி நம்மோடு இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அமைதியை அருளும் கடவுள் உங்களோடு இருப்பார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. உங்களுக்கு அமைதியை தரக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தரக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். நொறுக்கப்பட்ட சூழ்நிலையில் இருந்து உங்களை வெளியிலே கொண்டு வந்து எந்த சூழ்நிலையில் ஒடுக்கப்பட்டீரோ அந்த இடத்திலே அமைதியை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, ஒரு முறை என்னுடைய வாழ்க்கையிலும் ஒரு பிரச்சினை என்னை தேடி வந்தது. என்னை தேடி வந்தது என்றுதான் என்னால் சொல்ல முடியும். எல்லோருமே தவறு செய்வோம், இது மனிதனுடைய இயல்பு. தவறு செய்த பிறகு நாம் எழுந்து அதில் இருந்து வெளியிலே வர ஆண்டவரிடம் மன்றாட வேண்டும். பிரியமானவர்களே, செய்யாத தவறுக்காக சில நபர்கள் ஒன்றாக சேர்ந்து ஆண்டவரால் அழைக்கப்பட்டவர்கள் எனக்கு எதிராக மொட்டை கடிதம் எழுதினா எழுதினார்கள். அது எல்லா இடத்திலும் இருக்கின்றது. இந்த இடத்திலும் நான் இப்பொழுது பணி செய்து கொண்டு இருக்கக்கூடிய இடத்திலும் மொட்டை கடிதம் எழுதப்பட்டது. எனக்கு எதிராக ஒரு இடத்தில் இருந்து என்னை வெளியிலே ஏற்றுவதற்காக அருமையாக நடத்தி கொண்டு இருந்த அந்த பள்ளிக்கூடத்தில் இருந்து என்னை வெளியிலே அனுப்புவதற்காக ஒரு ஒரு ஆண்டவரால் அழைக்கப்பட்ட ஒரு நபர் அங்கு இருந்த பிற சமய மக்களோடு சேர்ந்து ஒரு கடிதத்தை எழுதி ஆயருக்கு அனுப்பி என்னை வேதனைக்கு உட்படுத்தினார். நான் அந்த கடிதத்தை வாசித்த பிறகு நொறுக்கப்பட்டவனாக உடைக்கப்பட்டவனாக மாற்றப்பட்டேன். அன்பார்ந்தவர்களே, சமாதானத்தை இழந்து போனேன். நான் என்ன செய்தேன் தெரியுமா? அந்த கடிதத்தை நற்கருணை நாதருக்கு முன்பாக கொண்டு வைத்து அவரிடம் கண்ணீர் விட்டு அழுதேன். ஆண்டவரே, செய்யாத காரியங்களுக்கெல்லாம் எவ்வாறு எழுதுகிறார்களே என்று சொல்லி அந்த நாளிலே வேதனையோடு அவரிடம் அழுதேன். ஆண்டவர் எனது சார்பாக நின்று என்னோடு இருந்து அவர் செயலாற்றினார். பிரியமானவர்களே, அது ஒன்றும் இல்லாமல் போய்விட்டு காற்று அடித்து செல்லக்கூடிய ஒரு பதரை போல் போய்விட்டது. எனவே நொறுக்கப்பட்ட நிலைமையிலே கடவுளை தேடி வாருங்கள், கடவுளை நாடி வாருங்கள். கடவுள் உங்களை எல்லா சூழ்நிலையிலும் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடுவோம். சில மணி துளிகள் நமது நடுவில் உயிரோடு இருக்கக்கூடிய, நமக்காக நொறுக்கப்பட்ட, நமக்காக சமாதானத்தை கொடுத்த நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே தகப்பனே, நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீர். எங்களை ஆசீர்வதித்து எங்களுக்கு சமாதானத்தை தருவதற்காக சமாதானத்தின் அரசராக, சமாதானத்தின் பிரபுவாக எங்களை நாடி வந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. உடைந்து போய் இருந்த உமது சீடர்களுக்கு சமாதானத்தை கொடுத்ததை போல் இந்த நாளிலே உடைந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளை தேடி வந்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு சமாதானத்தை தர சித்தமாய் இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இருப்பதை போல் எல்லா மக்களோடும் கூட இருக்கின்றீர். உடல் உள்ள சுகத்தை கொடுப்பீராக, உள்ளத்தில் அமை அமைதியை கொடுப்பீராக, ஒவ்வொருவரையும் பலப்படுத்திடுவீராக. சமாதானத்தை கொடுத்து மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் தன்னுடைய குடும்பத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக. நோய்வாய்ப்பட்டு சமாதானத்தை இழந்து சந்தோஷத்தை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகள் தொடப்பட வேண்டுமாயும் கழுவப்பட வேண்டுமாயும் பரிசுத்தம் அடைந்து என் ஆண்டவரோடு கூட இருக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.